அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் காமராசு திருவண்ணாமலை புத்தக கண்காட்சியினுடைய திருவண்ணாமலை புத்தக கண்காட்சி மூன்றாம் வருடமாக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய மூன்றாம் நாள் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றான் தொழாரெனின் மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலம் சொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாய் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரற்பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. பின்னின்று பொய்ப்பில் விரிநீர் வியன் உலகத்தில் உள்ளின்று உழற்றும் பசி. ஏரின் உழார் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குண்டிக்கால் எடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவீழும் நல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தெளிந்தேறி தான் நல்காதாகிவிடி. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் பறக்குமேல் வானோர்க்கு மீண்டே. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதினேன். நீரின்றி அமையாது உலகினின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. அதிகாரம் மூன்று நீத்தார் பெருமை. ஒழுக்கத்தை நீத்தார் பெருமை. விழுப்பத்து வேண்டின் பணிவு துணிவு. துறந்தார் பெருமை துணி போரில் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் போன்றார் பெருமை பிறங்கி உலகு. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் மரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றலாகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலும் கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். சுவை ஒலி ஊர் ஓசை நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. அதிகாரம் நான்கு அறம் வலியுறுத்தல். நல்லா இருக்குமா? நல்லா இருக்கீங்களா?
ரவுண்ட்ஸ் போறீங்களா?
ஆமாம், அதை போயிட்டு வந்துடுறோம்மா. அறம் வலியுறுத்தல். சிறப்பையும் செல்வமும் இனியும் அறத்தின் உங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தின் உங்கு ஆக்கமும் இல்லை அதனும் மரத்தறில் நூலில் கேடு.
ஒல்லும் வகையான் அரவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்திறன் ஆகுல நீர பிற. அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா என்ற அறம். அன்றறிவோம் எண்ணாது அறம் செய்க மற்றது பொன்று நாள் கொண்டா துணை. வடக்குன்னு வடக்குன்னு எங்கேருந்து வரீங்க நீங்கள்? எங்கேருந்து, எந்த ஸ்கூல்லேருந்து வர?
மணிமங்கலத்திலிருந்து.
மணிமங்கலத்துலேருந்து வர. யார் ஹெச்எம்? செல்வியா? செல்வியா?
தெரியும் சார்.
யார் உங்களுக்கு ஹெச்எம்? ஹெச்எம் பேரே தெரியல உனக்கு?
சார், அது இந்த பாயிண்ட் கேளுங்க சார்.
இந்த பையன் தெரியல. அதே வர உங்க உங்க ஹெச்எம் பேர் செல்வியா? ஆ, உங்க உங்க ஹெச்எம் பேர் என்ன?
சசி.
சசிலா. சரி, ரைட்டு. நல்லா படிக்கிறீங்களா? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நல்லா படிங்க.
எப்படி?
சரி. சிறப்பொடு பூசணி செல்லாது வானம் வழக்கு மேல் வானர்க்கும் இல்லை. தற்கொண்டான் வளர்த்தக்கல் வாழ்க்கை துணை. மனைமாட்சி இல்லால்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சி தாயினுமே இல்லை இல்லவள் மாண்பானார் உள்ளதன் இல்லவள் மாண்பு கதை.
Welcome welcome welcome. ஆ வந்தார் அவரு.
ஐயா வணக்கம், வாங்க. ரைட். ஐயா, இந்த நம் நூலகத்தோட இதுவா அது என்னென்ன கிடைக்கும்?
ஆமாம், இது வந்து தமிழ்நாடு பால் நூல் கழகம் நவநோகம் தான் இது.
சரி, ஓஹோ, இந்த பக்கம் சார். ரைட்டு, வாழ்த்துக்கள் ஐயா. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகமும் நூலகமும் சேர்ந்து ஒரு அருமையான ஒரு செய்தியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ந்துருக்கீங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய மூன்றாம் நாள் நிகழ்வா, மூன்றாம் நாள் நிகழ்வு நிறைய பேர் வராங்க. நீங்கள் தினமும் வந்து எத்தனை பேர் வந்தாங்க, எத்தனை பேர் போனாங்கன்னு சொல்லி பண்ணுறீங்க. மாலையிலையும் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க? ரெண்டு பேச்சாளர்களை அறிமுகப்படுத்தி அறிமுகப்படுத்தி பேசுகிறீங்க.
அதே ஆ அறிமுகப்படுத்துகிறோம். ஸ்கூல் பிள்ளைங்களை வந்து வர வச்சு அவங்களுக்கு வந்து மோட்டிவேஷன் கொடுக்கறதுக்காக.
பிள்ளைகளை வர வச்சு அவங்களுக்கு வந்து நிறைய கொடுக்குறீங்க கொடுக்குறேன். உங்கள் நூலகத்தின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். அருமைங்க, நன்றி.
நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி.
அதே மாதிரி உங்களுடைய உங்களுடைய சாய்ராம் ஐயாவுக்கும் உங்களுடைய நூலக அலுவலர் பொன்னி அம்மா அவர்களுக்கும் மல்லி அம்மா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோமா.
பாராட்டுகள். நூலக அலுவலர் பொறுப்பு வள்ளியம் வள்ளியம்
நன்றி, வணக்கம்.
சொல்லுங்க தப்புடாரு.
நன்றி. இதில் என்னையா இருக்கு? ரைட்டு, ஆர்ட் மிஷினரி. ஓகேம்மா, ரைட்டு. பத்து மணி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த ரைட் அப்படி பண்ணு. எந்த ஸ்கூல்லேருந்து வந்திருக்கீங்க பிள்ளைகளை? ஆனந்தலா? சார் சார் ரைட், வாழ்த்துக்கள்.
இந்த குழந்தைங்களை பார்க்கலாம். குழந்தைங்களே இந்த பக்கம் திரும்புங்க. என்ன புத்தகம் எடுத்திருக்கீங்க? எந்த பள்ளியிலிருந்து வந்திருக்கீங்க? விடுகதை எடுத்திருக்கீங்களா? நல்லது, வாழ்த்துக்கள். எந்த பள்ளியிலிருந்து வரீங்க?
Mangalam Mangalam Government higher secondary school Mangalam.
மங்களமா? நீ school. Sir right, வாழ்த்துக்கள். ரைட், நல்லா படிக்கணும் சரியா? சார் ரைட், வாழ்த்துக்கள். அருமை. ம் ஒரு பன்னெண்டு ஐம்பத்தி மூணு. வணக்கம். ஆ ரைட்டு, அப்படியே வெளியே போயிடலாம். அப்படியே அரங்கத்தில் பசங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயா வணக்கம்.
நல்லா இருக்கீங்க? ஆமா. ஏய், எந்த பள்ளியத்துலேருந்து வரீங்க? ஆ, நூக்காம்பாடியிலேருந்து வரீங்க. ஆ சரி, போங்க, நேராக போங்க, நேராக போங்க. ரைட்டு, வாழ்த்துக்கள். அது இங்கேருந்தே எடுத்துக்கலாம் நீங்கள். ம். அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த புத்தக கண்காட்சியினுடைய அனைத்து அரங்கங்களையும் சுற்றி பார்த்ததிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புத்தக திருவிழாவின் மூலமாக வாசிப்பு திறனை அதிகமாக மக்களிடையே கொண்டு செல்வதற்காக இந்த மாவட்ட நிர்வாகமும் பள்ளி கல்வித்துறையும் நூலகத்துறையும் சேர்ந்து நடத்துகின்ற அனைத்து விடயங்களும் ரொம்ப சிறப்பாக இருப்பது இருக்கிறது என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருக்குறள் காமராசு, திருவண்ணாமலை உலக தலைமை பயிற்றுனர். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.